ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுடி.
ஹாய்,
இன்றைக்கி என்ன
இன்னைக்கு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். முந்திரி ரவா தோசை மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி வந்து முப்ப ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஆனால் இப்போ ரீசனான ரேட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. முந்திரி முழுசு முழுசாக டப்பு டப்புன்னு உள்ள உள்ள
ஏ முழு முழு முந்திரியாக போட்டிருக்காங்க. தோசையில் எப்படி ஒட்டும் அது?
ஒட்டும் ஒட்டலப்பம்.
முந்திரி ரவா இது. ஆ
ம்
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காலை சாப்பாடு என்னென்னா முந்திரி ரவா தோசை.
இது கூட உப்பு எதுவுமே போட தேவையில்லை, எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருக்காங்க.
தேவைப்படுறவங்க
வெங்காயமும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம்.
நமக்கு அது பிள்ளைங்க சாப்பிடாது வெங்காயமெல்லாம் போட்டால். அதனால் தர்ணீஸுக்கும் தியாவுக்கும் மட்டும்தான். இதில் ரெண்டு தோசை தான் ஊற்ற முடியும் போல இருக்கு. ஆ மூணு தோசை ஊற்றலாம்.
ரெண்டு மூணு தோசை ஊற்றலாம்.
ஆ
ம்
என்னடி சிரிக்கிற? மூணு தோசை ஊற்றலாம். இது என்ன இட்லி மாவு மாதிரி இது பண்ணுற? தோசைக்கு பதமாக.
இரு, ஏன் ரொம்ப அவசரமாக? கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்புறம் க ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்.
ம் கல் காஞ்சிருச்சு அங்கே.
கலக்கி பார்த்துக்கணும். காயட்டும்.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ணா முந்திரி ரவா தோசை மிக்ஸ். இதில் என்ன போட்டிருக்குன்னா வந்து தேவைப்பட்டால் வந்து
வெங்காயமும் மல்லித்தழையும் சேர்த்துக்க சொல்லு.
ஆமாம் இரநூறு கிராம் முந்திரி தோசைக்கு வந்து நானூ இரநூறு கிராமுக்கு நானூறு தண்ணி ஊற்றணும்னு போட்டிருக்காங்க.
மில்லி தண்ணி
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனி சார். நானூறு மில்லி தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி எட்நூறு மில்லி தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஒரு மடங்கு ரவா தோசைக்கு ரெண்டு மடங்கு கூட ஊற்றிக்கலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. தண்ணி கூட போயிருச்சுனாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நார்மல் தோசை தான் வந்து வராது, ரவா தோசை ஈஸியாக வந்துடும். அதுக்கு என்ன நிஷா வந்து சைடிஷ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா தேங்காய் சட்னி ரெடியாக அரைச்சி இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிட்டா தாக்கு நிஷா ரவா தோசை எப்படி வருதுன்னு பார்ப்போம். முந்திரி போடுவியா அதில்? ஒன்று மேலால் போட்டு விடு.
போட்டிருக்காங்க முழுசு முழுசா. இந்த
ஆ
ஆனால் இங்கே அடுப்பில் தோசை ஊற்றுறது தான் பெரிய கஷ்டம்.
ஆ ஏன்
கேஸில் கூட ஈஸியாக ஊற்றிடலாம். சாம்பை பறக்கும்,
நீ ஒரு தோசை ஒரு தோசையை மட்டும் ஊற்று பார்ப்போம் அதோட ரிசல்ட்டு எப்படி வருதுன்னு.
எரிய விடணும்.
ஒரு தோசை மட்டும் ஊற்றிடு, டேஸ்ட்டு பார்த்து ரிவ்யூவும் சொல்லிடணும். ம் என்னடி இவ்வளோ எண்ணெயாக ஊற்றுவாங்க? ஆனால் முந்திரி ரவா தோசைக்கு நெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், எண்ணெய் ஊற்றாமல்.
ஊத்துறி, உனக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படா ஊற்றுவா?
இருங்க, ஏங்க ரொம்ப அவசரம்?
இல்லை இவ எப்படா ஊற்றுவான்னு
எரிஞ்சாதானே அடுப்பு எரிஞ்சாதான் கல் சூடாகும், கல் சூடாதானே தோசை சூடாகி வேவும்.
நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, நிஷா எப்போ தோசை ஊற்றுவா, எப்படி எடுப்பா அப்படின்னு பார்க்குறதுக்காக.
அவங்க வெயிட் பண்ணாங்க, நீ ரொம்ப சரி ஓகே. நம்ம
எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே ஊற்றி அப்படியே எடுக்க வேண்டியது. ஏ நல்லா வருதே, கொஞ்சம் சொதப்பிடுச்சு, ஆனால் நல்லா வருது. அது முந்திரி பருப்புனால சுத்தம் இல்லை.
அந்த இடத்துல மொத்தமாக இருக்கு.
ம் பாருங்க, இருங்க நிஷா எடுத்துகிட்டு காமிப்பா. ஆ எடுத்துகிட்டு காமிக்கிறியா? அப்படியே மூடி வை. நம்மளோட ரவா தோசை ரொம்ப சூப்பராக நிஷா சுட்டா பாருங்க. ரவா முந்திரி தோசை. முந்திரி பருப்பு இருக்கா?
ம்
தர்ணீஸுக்கு எடுத்து ஊட்டி விடு. இன்றைக்கி ரிவ்யூ பண்ணுறது தர்ணீஸ் பண்ணுவான். முந்திரியோடு எடுத்து ஊட்டி விட்றி.
இந்தாங்க தரணி,
சட்னி தொட்டு ஊட்டி விடு, சும்மா மூடியில் உள்ளதை தொட்டு ஊட்டி விடு. நல்லா இருக்கா தம்பி? எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஐயோ அப்பா, ஹாய் வெளுத்து விட்ருவேன் அப்பா.
நல்லா தான் மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கு.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு நிஷா, எப்படி இருக்குன்னு.
காலையிலேயே அப்படியே முந்திரி ரவா தோசை தேங்காய் சட்னியோட ம்
நல்லா இருக்கா?
டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா இருக்கா தம்பி? ஓகே, சாப்பிடுங்க, எல்லாம் ஊற்றி சாப்பிடுங்க. Okay friends, bye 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 bye. அடுத்த ரெசிபி என்ன வேணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரெடி பண்ணி போட்டுடலாம்.